கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எண்ணாகமம் பதினாலு முப்பத்தி மூணாவது வசனம். அவைகள் வனாந்திரத்திலே விழுந்து தீரும் மட்டும் உங்கள் பிள்ளைகள் நாற்பது வருஷம் வனாந்திரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்து சொல்கிற நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் பாருங்கள். ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறவங்க, வேதத்தின் வேதத்தை வாசிக்கிறவங்க, ஆண்டு இருப்பாங்க. நம்முடைய பிள்ளைகளை எப்படி பிடிக்கிறாரு, நம்மளை எப்படி பிடிக்கிறாரு பாருங்க. நான் உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் கடவுளை விட்டு பின்வாங்கி போனீங்கன்னா உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் அலைய விட்டுருவார், அலைய விட்டுருவார், நாயா பேயா அலைய விட்டுருவார். ரெண்டாவது என்னன்னா, அந்த பாதகத்தை அவர்கள் சுமப்பார்கள். கிறிஸ்தவங்களாக இருக்கிறவங்க வேத வசனம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் உள்ள எல்லா வசனங்களும் படிக்கணும், தரவை பார்க்கணும், படிக்கணும், அதன்படி வாழ. நூற்றுக்கு நூறு வாழ முடியாது, முடிந்த அளவுக்கு வாழணும். சரிங்களா? வாழ முடிகிற விஷயத்த வாழ்ந்து தான் ஆகணும். வாழ முடியாத விஷயத்த கர்த்தர் நம்மளை கொண்டு வாழ வைப்பார். கர்த்தர் நம்மளை வாழ வைப்பார். வாழ முடியாத விஷயத்த கர்த்தர் வாழ வைப்பார். நம்மளை முடியாத விஷயத்தை அவர் செய்வார், முடிகிற விஷயத்தை நம்ம செஞ்சு தான் ஆகணும். முடிகிற விஷயத்தை நம்ம செய்யாமல் விட்டோம்னா, நாங்கள் நீங்கள் ஆசை ஆசையாக பிள்ளைகளை பெற்று வளர்த்து கனவு கனவு வளர்க்குறோம் பார்த்தீங்களா, இவங்களை கடவுள் என்ன பண்ணுவாராம்? கர்த்தராக இயேசு கிறிஸ்து அலைய விட்டுருவாராம், அலைய விட்டுருவார். ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, அந்த பாதகத்தை அவர் மேலே நீ ஏன் பின்வாங்கி போகிற, நீ ஏன் ஜெபிக்கணும் ஜெபிக்காமல் போகிற, ஆண்டவர் தேடுற நீ ஏன் தேடாமல் போனா, ஆண்டவருக்காக வாழ்ந்த நீ ஏன் வாழாமல் போனா, ஆண்டவருடைய ஞானஸ்நானம் எடுத்துட்டு ராப்போஜனம் எடுத்துட்டு சபைக்கு வந்துட்டு பின்வாங்கி போகிற உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் பிள்ளைகளை அலைய விடுவார். சரிங்களா? உங்கள் பிள்ளைங்க மேலே உண்மையாக நீங்கள் பாசம் வச்சுருந்தீங்கன்னா, உங்கள் மகன் மேலேயோ மகள் மேலேயோ உண்மையாக நீங்கள் பாசம் வச்சுருந்தீங்கன்னா, உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை சரிப்படுத்துங்க. அதாவது உலகத்தின்படி ஏனோ தானோன்னு கும்பிடுற ஒரு ஆராதனை அல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய பரிசுத்தமான ஒரு ஆராதனையோட இயேசு கிறிஸ்துவோட நீங்கள் தொடர்பு வைக்கிற பொழுது உங்கள் பிள்ளைகளை அவர் அலைய விட மாட்டார். உங்கள் பிள்ளைங்க மேலே பாதுகாத்தை சுமக்க மாட்டார். பிள்ளைங்களே, கிறிஸ்தவர்களே, பெரிய பெரிய கிறிஸ்தவர்களே, பைபிளை தூக்குறவங்களே, வசனத்தை வாசிக்கிறவங்களே, ஏசப்பா பேரை கெடுக்கிறவங்களே, ஏசப்பா பேரை தூஷிக்கிறவங்களே, ஏசப்பா நீ நீனும் நானும் ஏசப்பா பிள்ளைன்னு புறஜாதி மக்கள் நம்மளை பார்க்குறாங்க. அவங்க முன்னாடி ஏசப்பா பிள்ளை இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா பேரை கெடுக்கிறவங்களே, நல்லா ஒன்று மண்ணில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஓடுற ஓட்டம், ஆடுற ஆட்டம் எல்லாத்துக்கும் முடிவு கண்டிப்பாக கொண்டு வரும். வேதத்தை வேதத்து பக்கம் மனம் திரும்பாத வரைக்கும் ஆண்டு விடவே மாட்டார்.
அப்பா அம்மா அப்பா சொல்கிறார், நீங்கள் வந்து வேதத்தை பார்க்க மாட்டீங்க, கீழ்ப்படிய மாட்டீங்க, உங்க நீங்கள் எதை நேசிக்க அந்த அங்கே கை வைப்பார். நான் படிக்கும்போது தியானிக்கும் போது தான் தியானிக்கிறேன். என்ன தியானிக்கிறேன்? நீ பின்வாங்கி போனால் உங்கள் பிள்ளைகள் அலைவார்கள். ரெண்டாவது அலைவார்னா நிம்மதி இல்லாமல் நல்ல ஒரு சரியான ஒரு இடம் இல்லாமல் அலைவார்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த பாதகத்தை அவர் மேலே சுமப்பார், சு சுமக்க வச்சிருவார். அதெல்லாம் பின்வாங்கி போகாதீங்க, பரிசுத்தத்தை விட்டு போகாதீங்க, பக்தி உண்மையான பக்தி விட்டு போகாதீங்க, இருதயத்துக்குள்ளேருந்து கர்த்தரை நேசிக்கிறதை விடாதீங்க, கர்த்தருக்கு பயப்படுறதை விடாதீங்க, வசந்த கீழ்ப்படினுமேனு படிங்க, கீழ்ப்படுறதுக்காக வாழுங்க. அப்போ தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? ஏசப்பா கட்டளை கொடுக்குறாரு, பின்வாங்கி போகாமல் இருந்தால் பிள்ளைகளை நல்லா வச்சுக்குவார், ஆசீர்வதிப்பார். இந்த மாதிரி சம்பாதிங்க பிள்ளைங்களுக்காக, மற்ற எதுவும் சம்பாதிக்காதீங்க. கர்த்தர் சம்பாதிக்க எல்லாம் திராணி பலனை கொடுக்கிறவர். அந்த சம்பாதிப்பை விட உங்கள் பிள்ளைங்களுக்கு அந்த அலையிற என்ற சாபத்தை உருவாக்கி வச்சிடாதீங்க. பாதகத்தை சுமக்க நீங்கள் வேலை நீங்கள் பின்வாங்கி போனால் அது உங்கள் பிள்ளைங்களை பாதிக்கப்படும். அது அந்த அந்த காரியத்துக்கு உள்ளே போகாதீங்க. சிந்திச்சு பாருங்கள், செயல்படுங்க. கர்த்தராக இயேசு கிறிஸ்து இதை பார்க்குறவங்க யாவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம்.